எல்லையை வந்து அடையும் போது எல்லை பகுதியை வந்து வெற்றி கொண்டு எல்லையில் தன்னோட படையை நிறுத்தி வைக்கிறது வந்து பாடி வீடாகவும், எல்லைக்கான காவல் கோட்டம் இருக்கிறது வந்து ஒரு பகுதியாகவும், எல்லையோட அந்த நிர்வாகத்தை கைக்கொள்கிறதுக்கு வந்து மங்களம் வந்து கொடுக்கப்படுது. இதுக்கு நடுவில் வந்து சாலைன்னு ஒரு வடிவம் அந்த இடத்துல இருக்குது. இந்த நாலும் தான் என்ன செய்யுதுன்னா இந்த அரசு வந்து தன் எல்லைப்புறங்களை வந்து உறுதிப்படுத்துகிறதான கூறாக இருக்குது. ஏன் மங்களம் கொடுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து மங்களத்தில் உள்ளூர் ஆள்கிட்ட கொடுத்துட்டா அது வந்து அவர் எதிரியாக மாறிடுவார். இல்லை யாரோ ஒருத்தர் ஒரு பக்கம் ஒரு சாய முடியுன்றது தான் ஒவ்வொரு பகுதிக்குமான இடமா இருக்குது. அப்போ சோழர்களும் பாண்டியர்களும் வந்து வெவ்வேறு காலங்களில் அந்த விஷயங்களை கையாளுறதுல ஒரு முடிவுக்கு வராங்க. அதுதான் அந்த மங்களத்துக்கான வடிவமாக இருக்குது. அதில் அந்த மங்களத்தோட இங்கே வட தமிழகத்தோட பல்லவர்கள் அதுக்கு முந்தின காலத்தோட இடம் வந்து அகரம்ன்ற பேரில் சொல்லப்படுது, இல்லை பட்டுன்ற பேரில் அது முடியுது.